ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், Meenakshi Amman Kovil, Madurai Meenakshi Amman Koil இருக்கு இல்லையா, அந்த அம்மனுக்கு உகந்த நாள் எது, ரொம்பவே உகந்த நாளுங்க இது. அன்னைக்கு போயிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு பெரிய வேண்டுதல், நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் இருக்கும் இல்லையா, இது நான் என்னோட லைஃப்ல என்னோட வாழ்நாளுக்குள்ள நான் செஞ்சு முடிச்சே ஆகணும், இது நடக்கணும் என்னோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிருப்போம் இல்லையா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த கிழமையில போயிட்டு மீனாட்சி அம்மனை நீங்க கோவிலே போய் வணங்கணுங்க. கோவிலில் போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, வேண்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்குங்க. இது வந்துட்டு சொந்த அனுபவபூர்வமான உண்மை. எனக்கு ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகணும்னா சட்டுன்னு வந்துட்டு நான் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிடுவேன். அந்த டைம்ல வந்துட்டு இந்த கிழமைகளில் போய் வேண்டணும் அப்படின்னு சொன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு சக்ஸஸாக தாங்க முடியும். அது என்ன கிழமை, எப்படி நம்ம போய் வேண்டுறது, இந்த வேண்டு அதுவும் வேண்டக்கூடிய ஒரு முறை இருக்குங்க. அந்த முறைப்படி நீங்கள் போய் வேண்டி பாருங்க. கட்டாயம் வந்துட்டு நீங்கள் நினைச்சது எந்த ஒரு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, சிறிய காரியமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்பவே முக்கியம்னு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து கட்டாயமாக வந்து நடக்குங்க. அது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னை வாழ்க்கை வந்து வச்சு செஞ்சப்ப எல்லாம் பாருங்க, நான் போய் நின்ன இடம் மீனாட்சி அம்மன் கோவிலாக தான் இருக்கும். என்னோட லைஃப்ல வந்துட்டு சில இழப்புகள், அதாவது என்னோட அம்மா வந்து இறந்தப்ப வந்து எனக்கு அப்படியே நிற்கதியே நின்ன மாதிரி இருந்துச்சுங்க. அடுத்து நான் என்ன செய்ய போறேன், வாழ்க்கை வந்துட்டு எப்படி நான் நகர்த்தி கொண்டு போக போறேன், அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது என்னோட லைஃப்ல, அப்படியே உலகமே தலையில இடிஞ்சு விழுந்த மாதிரி ஆ ஆயிடுச்சு. அந்த மாதிரி டைம்ல பண கஷ்டம், மன கஷ்டம், இப்படி நிறைய விதமான கஷ்டங்கள்ல இருந்து என்னால் மீண்டு வரவே முடியலைங்க. அப்போதான் வந்துட்டு நான் Madurai யிலே இருந்தாலுமே மீனாட்சி அம்மனை வந்துட்டு அந்த அளவுக்கு போய் பார்த்தது கிடையாது. அப்போவா ஒரு நாள் சரி போயிட்டு வரலாம் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனேங்க. அங்கே போய் பார்த்த உடனே பாருங்களேன், என்னோட அம்மாவையே நான் திரும்பி பார்த்த மாதிரி, என்னோட லைஃப்ல இழந்து எல்லாமே எனக்கு கிடைச்ச மாதிரி இருந்துச்சுங்க. நான் அந்த மாதிரி இருந்தது மட்டும் இல்லை, எல்லாமே வந்துட்டு நல்ல விதமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. என்னோட கஷ்ட நிலை மாற ஆரம்பிச்சிச்சு, வறுமை மாற ஆரம்பிச்சிச்சு, எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. அப்போதான் வந்துட்டு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது, பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது வந்து என்ன அப்படின்னா, மீனாட்சி அம்மனை வந்துட்டு புதன்கிழமை ரொம்பவே உகந்த நாள். ஒவ்வொரு அம்மனுக்குமே பாருங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை உகந்தது. பொதுவாக வந்து அம்மன்களுக்கு எல்லாத்துக்குமே வெள்ளி செவ்வாய் வந்துட்டு ரொம்பவே உகந்தது. ஆனா பர்சனலா வந்துட்டு ஒவ்வொரு அம்மனுக்குமே ஒரு கிழமை வந்துட்டு உகந்ததா இருக்குங்க. நல்லா அந்த வரலாற்றை போய் நம்ம அலசி ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து நம்மளுக்கு தெரிய வரும். அப்போ வந்துட்டு அந்த கிழமைகள்ல போய் அந்த அம்மனை நம்ம போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம கேட்ட வரம் வந்து கட்டாயமா வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு மீனாட்சி அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்றத புதன்கிழமை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டே ஒரு சில சாஸ்திர சம்பிரதாயம் தெரிந்த பெரியவர்கள் மூலமாக ஒரு இரண்டு மூன்று பெரிய அம்மாக்கள் வந்துட்டு தெரிஞ்சவங்க இருக்காங்க, பெரியவர்கள் இருக்காங்க குடும்பத்துல. அவங்க கிட்ட போயிட்டு கேட்டப்ப சரி, வந்துட்டு அம்மனுக்கு மீனாட்சி அம்மனுக்கு வந்துட்டு உகந்த கிழமை வந்துட்டு ரொம்பவே உகந்தது புதன்கிழமை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் மூலியமா தெரிஞ்சு கொண்ட அந்த விஷயத்த வந்துட்டு நானும் சரி புதன்கிழமையில போயிட்டு நம்ம வேண்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புதன்கிழமையில போயிட்டு மீனாட்சி அம்மன், அதாவது நம்ம கற்ப கிரகத்துல நிக்க இருக்கிற சாமியை பாக்குறோம் இல்லையா, அந்த நேரத்துல நீங்க வேண்டி பாருங்க. அந்த அந்த சாமியை நம்ம நேரா பார்க்கும்போது நம்ம அந்த நம்ம என்ன நினைச்சிருக்கோமோ அந்த வேண்டுதல் அந்த சொல்லிட்டு, ஆனா அந்த நேரத்துல அம்மனோட முகத்தை பார்த்தோன்னு எதுவுமே நினைக்க தோணாதுங்க. அப்படியே பாருங்களேன், சில சமயங்கள் அது மாதிரியும் நடந்திருக்கு எனக்கு. நான் ரொம்ப மன கஷ்டத்துல, கவலையில, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்த சூழ்நிலையிலலாம் நான் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் போயிடுவேன். போ போயிட்டு மனசார நம்ம வந்துட்டு அப்படியே அவ்வளோ கஷ்டம், கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ ஒரு கஷ்டத்துலையும் போய் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா அதுல இருந்து எனக்கு ஆஹ் தெளிவு கிடைக்குங்க. அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய, அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வழி பிறக்கும். அவ்வளோ ஒரு நல்ல விஷயம்லாம் நடக்க ஆரம்பிக்குங்க. நீங்களுமே பாருங்க, அந்த புதன்கிழமையில போயிட்டு Madurai Meenakshi அம்மன் கோவில்லையே போயிட்டு எப்போ உங்களுக்கு போக சான்ஸ் கிடைக்குதோ அந்த நேரத்துல நீங்க போயிட்டு நேருக்கு நேரம் அம்மனை வந்துட்டு நேருக்கு நேரா பார்த்து அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு வாங்க. கட்டாயம் வந்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இந்த காரியத்தை நான் செஞ்சே முடிக்கணும், இந்த நான் வந்து பெரிய வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், இப்படி பிள்ளைங்க வந்து நல்ல நிலைமைக்கு வரணும், நல்லா படிக்கணும், என்னோட வந்துட்டு ஆஹ் திறமைக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்க நினைச்சிருப்பீங்க இல்லையா? அப்போ வந்து கட்டாயம் வந்துட்டு உங்க வாழ்க்கையில நடக்குங்க. அதுக்காக சிறிய வேண்டுதல்களுமே, எந்த வேண்டுதலா இருந்தாலும் சரி, சில சமயம் நம்ம கேட்காம அந்த அம்மனை பார்த்து வந்தோம் அப்படின்னு சொன்னாலே என்னோட வாழ்க்கையில எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நிறைய விஷயங்கள் என்னோட வாழ்க்கையே அப்படியே மாற ஆரம்பிச்சிச்சு. என்னோட கஷ்டங்கள், மனவேதனைகள் இதெல்லாமே மாற ஆரம்பிச்சிச்சு. என்னோட வாழ்க்கை தரமும் வந்துட்டு உயர ஆரம்பிச்சிச்சு. அதாவது நான் மற்ற நாட்கள்லையும் போவேன், ஆனா ஏதாச்சும் ரொம்ப மன கஷ்டம், வேதனை அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா புதன்கிழமை போவேன். அடுத்து வந்துட்டு வெள்ளிக்கிழமைகள்லையுமே நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் போய் அதுக்கு பின்னாடி நிற்கக்கூடிய இடம் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோவிலாக தாங்க இருக்கும். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஒரு சில நேரத்துல எனக்கு வந்துட்டு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி போவேன். எதுவுமே வேண்ட மாட்டேன், அப்படியே அம்மாவை பார்த்துட்டு வந்துடுவேன். அப்படியே பாருங்களேன், அந்த கஷ்டம் வந்துட்டு இருக்க இடம் தெரியாம போ போயிடும். அவ அந்த கஷ்டம் வாழ்க்கையில இருக்காது. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நிறைய தடவை. நீங்க வந்துட்டு இது மாதிரி எப்போவாச்சும் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோவில் போக முடிஞ்சு அப்படின்னு சொன்னா இது மாதிரி நீங்க வேண்டி பாருங்க. கட்டாயம் வந்துட்டு உங்க வாழ்க்கையிலையும் வந்து மாற்றம் நடக்குங்க. என்னோட வாழ்க்கை தரத்தையே வந்து மாற்றி அமைச்சதே மீனாட்சி அம்மன் தான். எனக்கு வந்துட்டு ரொம்ப தெரிஞ்சவங்க, என் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா என்னையவே காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க, இவ இவ்வளவு கஷ்டப்பட்டா, இவ்வளவு இழப்புகளை சந்திச்சா, ஆனா பாரு மீனாட்சி அம்மன் கோயில் போன முன்னாடி இவ வாழ்க்கை தரமே உயர்ந்துட்டு வருது, கஷ்டம்லாம் தீர்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லி அவங்களுமே போக ஆரம்பிச்சாங்க. அது வேற கதைங்க. இன்னொரு